Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான குயிக்காக ஈஸியாக சைட் டிஷ் வந்து எப்படி செய்கிறது, அது கோவக்காய் வறுவல் சைட் டிஷ் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கோவக்காவை வந்து நீட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிளகுத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். நம்ம இது வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதெல்லாம் நம்ம போட்டு செஞ்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, போதுமான அளவு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம இது குயிக்காக ஈஸியாக நம்ம வந்து ஒரு சைட் டிஷ் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கோ இல்லை வந்து சாப்பாட்டுக்கோ நம்ம செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு சைட் டிஷ்ஷு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அரிசி மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இதையும் வந்து நம்ம கையால் நல்லா இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு இந்த மசாலாலாம் இந்த காய் கூட நல்லா சேரணும். இதை வந்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். நம்ம இப்போ வந்து ஒரு பேனில் வந்து போதுமான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த காயை வந்து இந்த எண்ணெய் கூட போட்டு நம்ம நல்லா வதக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸு சைட் டிஷ்ஷாக இதை கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா சாப்பிட்டு வருவாங்க. இந்த வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம செஞ்சு கொடுக்கலாம், உடம்புக்கும் நல்லது. அதுவும் சுகர் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இது சாப்பிட்டாங்கன்னா ரொம்பவும் நல்லது. இது இதை வந்து நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கின பிறகு மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வந்து வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சோன்னா அப்போ தான் வந்து வேகிறதுக்கு நல்லாவும் இருக்கும். ஹை ஃப்ளேமில் நம்ம வச்சோம் அப்படின்னா கருகி போயிடும். அதனால் இந்த மாதிரி மூடி போட்டு வேக வைக்கும் போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. மூடி போட்டு நம்ம வேக வச்சதுனால ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை ம நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு மூடிட்டு திரும்ப நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்டான கோவக்காய் வறுவல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும்.
சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.